Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெசிபி, நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா வந்து பூண்டு பொடிங்க. இந்த பூண்டு பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பூண்டு பொடி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா இப்போ 100 கிராம் பூண்டு எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் 250 கிராம் கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து கூட பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். ஒரு 1.5 கப்பு இந்த கப்பால் பொட்டுக்கடலை. இந்த கப்பை வந்து 200 கிராமு, 100 கிராம் பூண்டு, 1.5 கப்பு பொட்டுக்கடலை, 300 கிராம் கப் பொட்டுக்கடலை, ஒரு 1/4 கப்பு கடலைப்பருப்பு. இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ஸு. இதோடு சேர்ந்து 2 மிளகு, 2 ஜீரகம், மிளகா, இது மட்டும் சேர்த்து வறுப்போம். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் இல்லை ஒரு 3 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெயோ இல்லை ரீஃபண்ட் ஆயிலோ கடலெண்ணெயோ எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது எடுத்துட்டு இப்போ இதில் வந்து இந்த பூண்டு 100 கிராம் பூண்டை தோலெல்லாம் ஒன்றும் உரிக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே போடலாம். தோலோடு போட்டு இதில் வந்து வறுத்துக்கலாம். நம்ம தோலோடு போட்டு இப்போ இதில் வறுக்க போகிறோம். இப்போ நல்லா செவக்க வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, பூண்டு நல்லா செவந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது வந்து செவந்தா போதும். இந்த பூண்டு ஊறுகாய் பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பமாக யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 5 மாசத்துலேருந்து இது போட்டு கொடுக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நெய் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுருவாங்க. வந்து பித்தம், மசக்காய் இது எல்லாத்துக்குமே இந்த பூண்டு நல்லது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே நிறைய பால் கிடைக்கும். குழந்தை பிறந்த உடனே அந்த பிரசவிச்சிருக்காங்க இல்லையா, அந்த தாய்மார்களுக்கு வந்து நிறைய இந்த பூண்டு பொடி போட்டு நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடலை பருப்புங்க, கடலை பருப்பு போட்டு செவக்க வறுத்துக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து போஸ்டிங் டெலிவரின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பால் கிடைக்கிறதுக்கு இந்த பூண்டு இதை வந்து போட்டு நல்லா நிறைய போட்டு பூண்டு போட்டு பொடி பண்ணி கொடுக்கணும். இந்த பொடியை வந்து பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவங்க மட்டும் சாப்பிட்டாங்கன்னா ஒரு 10 நாளைக்கு அந்த மாதிரி இது வச்சுக்கலாம். ஒரு ஆளுக்குன்னா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதம் 3 மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் வைக்கலாம். வெளியில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 20 நாளுக்கு மேலே இந்த பூண்டு பொடியை நல்லாவே ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போச்சு, வறுந்து போச்சு. இப்போ இதில் வந்து மிளகாங்க ஒரு 6 மிளகா போட்டுக்கிறேன். 6 மிளகா. அடுத்தது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஃப்ளேவருக்கோசரம் ரெண்டே ரெண்டு ஜீரகம், அவ்வளோதான் போட்டுட்டு இப்போ இதுலயே பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை வந்து டக்குன்னு இதாயிடும். அதனால வந்து சும்மா ஒரு பத்து பத்து எடுத்துக்கிட்டாலே போதும் பொட்டுக்கடலையை. இன்னும் ஒரு அரை கப்பு கூட நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். பாருங்க, இது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நிறைய பால் கிடைக்குங்க இந்த பொடி போட்டு. ஏன்னா இதில் பூண்டு நிறைய சேர்த்துருக்கோம், மிளகு ஜீரகம் இதெல்லாம் சேர்த்ததுனால டைஜஷனாக உங்களுக்கு வந்து ஈஸியாகும். லைட்டாக ஒரு 10 10 நாளே போதும், முடிஞ்சுது. இப்போ இது வந்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணணுங்க. இதோட வந்து பெருங்காயம், புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சம் உப்பு போட்டு இதை வந்து பொடி பண்ணிக்கணும். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது காலையில் வச்ச சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, சாதம் பருப்பும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரசம், தக்காளி கொத்தமல்லி எல்லாம் போட்டு பருப்பு ரசம், பீன்ஸு தேங்காய் போட்டு பொரியல், அதான் முள்ளங்கி போட்டு சாம்பார். இதுதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி வாத்தோம். இட்லி வாத்து சாப்பிட்டாச்சு. நல்லா வறுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறி போச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல மிக்சியில் பூண்டு போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டாச்சு. அதுக்கடுத்தால ஒரு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. பாருங்க, இவ்வளோ உப்பு முதல்ல நம்ம போட்டுக்கலாம். மேலே கூட கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம். அரைச்சிட்டு பாருங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணி அரைச்சி முடிச்சாச்சுங்க. இதோட தேவையான இன்க்ரீடியன்ஸ் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வந்து போஸ்டர் பீரியடில் போஸ்டர் டெலிவரியில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாருமே இது சாப்பிட்லாம். தாய்மார்களுக்கு வந்து பால் சுரப்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருக்காங்க வீட்டில், வயிறு ஏதோ ஒரு சரியில்லை, ஒரு மாதிரி உப்பசமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, இவ்வளோ சுடுற சாத்தை போட்டு இதை வந்து இந்த பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வந்து இதாகிடும், கேஸ் எல்லாம் வெளியில் போயிடும், உடம்பு வந்து நார்மலாகிடும் அவங்களுக்கு. அதனால் வந்து இந்த பொடி வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள்.
நன்றிங்க. எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லாரும். மேலும் உங்கள் சப்போர்ட் இதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து தேவைப்படுதுங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.